ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்டிக் பேங்கிள் கலெக்ஷன்ஸில் நியூவாக நிறைய டிசைன்ஸ் வந்துருக்குதுங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் மட்டும் கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்திருக்கக்கூடிய ஆன்டிக் bangle collections தான். நிறைய antique bangles அப்பப்போ நமக்கு நியூ டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்குது, நான் போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஸோ நீங்கள் அதெல்லாம் கண்டினியூவாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு daily daily new collections update வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்டிக் பேங்கிள் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் உங்களுக்கு ரெட் கலரில் ஃப்ளவர் வச்சுருக்காங்க. இது வந்து க்ரீன் கலர் பேட்டர்ன் அந்த மாதிரி ஒரு பேங்கிளில் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பீஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பொறுத்த வரைக்கும் two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லக்ஷ்மி டிசைன், லக்ஷ்மிக்கு மேலேயும் கீழேயும் ஃப்ளவர் டிசைன் அந்த மாதிரியான பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் சிம்பிள் டிசைன் உங்களுக்கு. டெய்லி வேர்க்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆஃபீஸ் கோயிங்க்கும் கூட நீங்கள் ஒரு கையில் வாட்ச் போட்டுட்டு ஒரு கையில் ஒரு வளையல் போட்டால் கூட போதும், ரொம்ப அழகாக இருக்கும் அந்த மாதிரியான பேட்டர்ன். இது வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஒரு பேரோட price just five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ரூபா வருது ஒரு பேரோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதில் two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய bangle collection பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இன்னுமே சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன், லக்ஷ்மி வச்ச மாதிரி டிசைன் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. லக்ஷ்மி உருவம் இல்லாமல் பிளைன் டிசைனில் கூட நம்மக்கிட்ட பேங்கிள் இருக்குது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பேங்கிள் டிசைனோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். ஒரு பேரோட ப்ரைஸ் ஒன்லி ஃபோர் ஃபிஃப்டி தான். நடுவில் லக்ஷ்மி வச்சுருக்கிறாங்க. மேலேயும் கீழேயும் உங்களுக்கு இந்த மாதிரி கெம்ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இடையில ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆன்டிக்கில் வரக்கூடிய இந்த ஒயிட் ஸ்டோன் ஃபினிஷிங் எப்போவுமே வந்து பார்க்குறதுக்கு அப்படியே உங்களுக்கு டைமண்ட் ஃபினிஷிங் மாதிரியே தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் வருது மேக்ஸிமம் எல்லா ஆன்டிக் ஃபினிஷிங்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் பீஸு. இது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மியில் மேலேயும் கீழேயும் ரூபி கலரில் உங்களுக்கு வந்து கெம்ஸ்டோன் வச்சுருக்காங்க. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் கலரில் கெம்ஸ்டோன் வச்சுருக்குறாங்க. பீஸ் வந்து சிம்பிளாக இருக்கிற மாதிரியான பீஸ் தான், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பீஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள்லேயும் உங்களுக்கு two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி ஒரு பேரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி ஐம்பது ரூபா வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியல என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Just four fifty plus shipping வருதுங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான ஒரு பேட்டர்ன் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக வந்திருக்கிற டிசைன் பேட்டர்ன் ஆன்டிக் பேங்கிளில் வெயிட்டு, திக்கு, குவாலிட்டி எல்லாமே பக்கா குவாலிட்டி உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாக நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு உங்களுக்கு வச்சு யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் பீஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. டிசைன் பேட்டர்ன், கலர் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித உருவமுமே இதில் இருக்காது. பீகாக்கு இல்லைன்னா உங்களுக்கு வந்து லக்ஷ்மி பேட்டர்ன் எதுவுமே இருக்காது. இந்த பேட்டர்னில் உருவமே இல்லாத மாதிரியான டிசைன் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. இதில் சென்டரில் உங்களுக்கு ஸ்கொயர் டைப்பில் கெம் ஸ்டோன் கொடுத்து சுற்றிலையும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன் வச்சு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் பேட்டர்ன் உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். ஒரு பீஸ் போட்டாலே போதும், அந்த அளவுக்கு அழகான ஒரு பேட்டர்ன். நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க, திக்காக பண்ணியிருக்காங்க. பீஸ் பொறுத்த வரைக்கும் அழகான ஒரு பேட்டர்ன். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங், ஆயிரத்தி நூறுரூபா வருது இந்த கம்ம இந்த வளையலோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது கிராண்டாக மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இதில் சென்டரில் ஏதாவது ஒரு லக்ஷ்மி பேங்கிள் போட்டுட்டு இதை பார்டராக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். உருவம் இல்லாமல் போடுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூட் ஆகும். ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளில் two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Just thousand hundred plus shipping. Next பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு வந்து நல்ல கிராண்டான பேங்கிள் தான் உங்களுக்கு. ஸ்க்ரூ டைப் கடா பேங்கிள் வெரைட்டி ஆன்டிக்கில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிசைன் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு க்ரீன் வித் பிங்க் கலர் கெம்ஸ்டோனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பேங்கிளுக்கு மேலே ஒர்க் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஒரு மாதிரி ஃப்ளவர் டிசைன் வர மாதிரி உங்களுக்கு பேங்கிள் ஃபுல்லாக ஒர்க் பேட்டர்ன் உங்களுக்கு. கெம்ஸ்டோன் உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ளவர் வந்து பிங்க் கலர் ஃப்ளவர் வச்சுருப்பாங்க, ஒன்று வந்து க்ரீன் கலர் ஃப்ளவர் வர மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பேங்கிள் ஃபுல்லாக ஒர்க் பேட்டர்னில் கொடுத்த மாதிரி டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு. இது ஆக்சுவலி டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ரெண்டு பீகாக் இருக்கிற மாதிரி உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன். இது எப்படி வியர் பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூவை நம்ம வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கைக்குள்ளே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை டூ சிக்ஸ் சைஸ்காரங்களாக இருந்தீங்கன்னா டூ ஃபோராக இருந்தாலுமே செட் ஆகும். அந்த மாதிரி இந்த பேங்கிள் வந்து எல்லா சைஸ்காரங்களுக்கும் செட் ஆகிற மாதிரியான பேட்டர்ன் இது. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் இந்த பேங்கிள் போடும்போது இந்த இடம் தான் வந்து பெருசாக இருக்கும். இந்த மணிக்கட்டுங்கிறது ரொம்ப சின்னதாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பேங்கிள்லாம் போடும்போது இந்த இடத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியாக போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதை போட்டு காமிக்கிறேன்.
இது இந்த மாதிரி நம்ம வச்சு போட்டுக்கிற மாதிரி பேங்கில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து டைட் பண்ணிக்கக்கூடிய டைப்பு. ஸோ பார்த்தீங்கன்னா பேங்கிள் நீங்கள் வியர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கிராண்டான பேங்கிளாக தெரியும். ஸோ இந்த பேங்கிள் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த பேங்கிள் நான் வந்து வீடியோவில் போடும்போதெல்லாம் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து சிங்கிள் பேங்கிளாக கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. நமக்கு வர்றதே வந்து ஒரு ஜோடி, ஒரு பேராக தான் வருதுங்க. ஸோ நான் ஒரு பீஸ் மட்டும் நான் கண்டிப்பாக சேல் பண்ண முடியாது. ஸோ எல்லா கஸ்டமருமே ஒரு பீஸ் வேணும்னு சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் நான் வந்து சேல் பண்ணுறதுனா ஜோடியாக தான் என்னால் சேல் பண்ண முடியும். ஒரு பேரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இதில் உங்களுக்கு two six and two eight sizes அவைலபிளாக இருக்குது. Two six and two eight தான் இருக்குது, டூ ஃபோர் இல்லைங்க. ஸோ ஃபஸ்ட் டிசைன் இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வந்து இந்த மாதிரி பார்த்துருக்குறோம். இதில் இந்த ஒர்க் பேட்டர்ன் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரி பேட்டர்னு. அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து லெஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முந்நூறுரூவா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் லெஸ் ஆகும். கொஞ்சம் ஒர்க் பேட்டர்ன் வந்து கம்மியாக இருக்கக்கூடிய டைப்பு. சேம் அதே மாதிரி ஸ்க்ரூ பேக் வெரைட்டி தான். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதுக்கு இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதில் இருக்க ஒர்க் பேட்டர்னும் இதில் இருக்கிற ஒர்க் பேட்டர்னுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது இதை விட இது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ்ஸாக வரும். ஸோ இந்த ஒர்க் பேட்டர்ன் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுலேயும் எந்த வித இதுவும் இருக்காது. ஃப்ரண்ட்டில் மட்டும் ரெண்டு பீகாக் இருக்கிற மாதிரி டிசைன் பேட்டர்ன். உங்களுக்கு இந்த ஸ்க்ரூவில் கூட உங்களுக்கு ஃபுல்லாக ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு சைடும் உங்களுக்கு ஏடி ஸ்டோனில் ரூபி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பீகாக் டிசைன் வர மாதிரியான ஒரு பேங்கிள் காப்பு வேணும்னா காப்புன்னே சொல்லலாம் இதையே. இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வருது ஒரு பேரோட ப்ரைஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் வராது. Two six and two eight sizes அவைலபிளாக இருக்குதுங்க. பேராக தான் வரும். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. ஸோ எனக்கு இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஆன்டிக் பேங்கிளில் நல்ல எக்ஸ்க்ளூசிவான பேங்கிள் கலெக்ஷனுக்கு பார்த்து பார்த்துருக்குறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் நான் காமிச்சிருக்கேன். எந்த பேங்கிள் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.